உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்த்தலாம். மகேஷ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க, இந்த வருடம் அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது சார்?
ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக 11ஆம் இடத்துல ராகு பகவான், 11ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல கேது, 4ஆம் இடத்துல சந்திரன், மகா நட்சத்திரத்தை கூட சேர்ந்து வருது. அதாவது 1ஆம் தேதியோட கால்குலேஷன் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். இறைவன் நிறைய வழிகாட்டியிருக்காருமா. 12ஆம் இடத்துல விரய குருன்னு பேரு. இப்போ உங்ககிட்ட நிறைய காசு கிடைக்கிறது. இந்த காசை விரயம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுவீங்க? வீடா வாங்கலாம், நகையா வாங்கலாம், இல்லை குழந்தைகளுக்கு எதாவது ஃபீஸ் கட்டணுமோ, என்னென்ன கடன் அடைக்கணுமோ அடைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் ஃபுல்லாக ரிஷபராசி என்பர்கள் இந்த வருஷத்துல பண்ணியிருக்கணும், பண்ணணும். இப்போ விட்டுட்டா கூட இதை ஆரம்பிச்சு பண்ணிவிடுவோம். விரய குருங்கிறது அப்படிதான் கொண்டு வரும். அதே மாதிரி ஜென்மத்துல குரு பகவான், ஜென்மத்துல குரு என்ட்ரானோடனே ஃபர்ஸ்ட் கிருத்திகை நட்சத்திரத்துல வந்துருவார். அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரத்துல, அடுத்ததுக்கு பார்த்துட்டு அப்படின்னு சொன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்தை வரும். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு என்னென்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா ரொம்ப அழகா இதோடைய மேட்சிங் நம்ம கரெக்டா எடுத்து பார்த்துட்டோம்னா லக்னத்துல தான் இருப்பா எல்லாரும். 2, 4, 7, 9, 11ஆம் இடத்துல இருந்தா குரு பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குரு நேராக 7ஆம் இடத்தையே பார்க்கிறார். 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு விவாகஸ்தானத்தை கொண்டு வரக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். பார்ட்னர்ஷிப் டீட்ஸ், அதாவது பார்ட்னர்ஷிப் ரெட்டி சார் எப்பவுமே சொல்லுவார், அவர் கிரகம் இருக்கிறத விட அது பார்க்கறதுக்கு பலன் ஜாஸ்தின்னு சொல்லுவார். அப்படி இருக்கும் பொழுது அந்த கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா 7ஆம் இடத்துல பார்க்க, அப்போ நம்மளை விட நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு பலம் ஜாஸ்தி. மனைவி அல்லது குழந்தைகள் அல்லது மற்றவர்களுக்கு பலம் ஜாஸ்தியாக கொடுக்கக்கூடிய வருடமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். 11ஆம் இடத்துல ராகு சொன்னேன்ல, நம்பி நம்பி கேட்டேன் சார், ஏன் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்குண்டான காலம். நண்பர் மாதிரி பழகி நன்னா பேசி வீட்டுக்குள்ள விடவே கூடாது. ரொம்ப நம்பிக்கை வச்சோம்னா அந்த நம்பிக்கை எடுக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம ரொம்ப நம்பிடுவோம், அதுக்கப்புறம் அதை கெடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகும் பொழுதோ வரும் பொழுதோ அவங்க பாதுகாப்புல ரொம்ப கவனம் என்பது தேவை. டிரைவர் தான் கூப்பிட்டு போயிட்டு வருவார், எல்லாம் வா பார்த்துப்பா அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க பண்ணி இன்னைக்கும் பார்த்துட்டே அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய நபர்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா உலகத்துல மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவர் தன்னுடைய குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு ஸ்கூல்ல கூட்டிட்டு வர்றாராம். அப்ப அந்த மாதிரி பில்கேட்ஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னா உங்க குழந்தையில நீங்க போய் விட்டுட்டு கூட்டிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். ஐயுவை ஐவிஎஃப் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கும். 5ஆம் இடத்துல கேது இருந்ததுன்னா கண்டிப்பா சித்தர் ஸ்தலத்துக்கு உங்களை போக வச்சிரும். மிகப்பெரிய பிரசித்தியான இடங்களுக்கு உங்களுக்கு போக வைக்கும். கொஞ்சம் ஞான மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வைக்கும். குரு தேடுதல் உங்களுக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சார் ஃபினான்ஷியலா எதிர்பார்க்குறோம் சார், அதுதான் சார் எனக்கு தேவை அப்படின்னு எதிர்பார்க்கிறவாளுக்கு கூட இந்த வருஷத்தினுடைய தொடக்கம் சுக்கிரனுடைய நேர் பார்வை இருந்துட்டு இருக்கு. அதனால நிச்சயமாக கடன்களை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக பெருகக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். பூர்வீக சொத்து லாபத்தை தரும்.
அடுத்து நீங்க சொல்லுங்க சார், இந்த ரிஷப ராசிக்காரர்கள்லாம் இந்த புது வருடத்துல என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செய்யலாம் சார்?
எவ்வளவு சுப பலன் சொன்னார் பாருங்க. நான் கூட அப்படியே மெய் மறந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்க போறா அப்படின்னு சொல்லும்போது உண்மைதானே. 12ஆம் இடத்துல விரயம் இருக்கும்போது குரு உங்களுக்கு பணம் வரும் சார், அது உண்மைதான். ஆனால் விரயமாகும். நகை வாங்கிறது, சொத்து வாங்கிறது, கடன் அடைக்கிறது அப்படின்னு. அப்போது உங்களுக்கு குட்வில் இருந்தால் தான் கடனை வாங்க முடியும். இப்போது ஒருத்தர் வீடு வாங்குறாருன்னா யாரும் சொந்த பணத்தை வச்சு வாங்குறது இல்லை. கார் வாங்குறாருன்னா யாருன்னா சொந்த பணத்தை வச்சு வாங்குறாங்களா? கடன் வாங்கி தான் கார் வாங்குறாங்க. அப்போ விரயம், அந்த விரயத்தை கொடுத்தாலும் 10ஆம் இடத்தில் பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகண்டாங்கிறான். இப்படி சுப பலன்களாக இருக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டியது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு உபயோகமாக இருந்த நண்பர்கள் பேர் மாறும். வேற்று மொழி இனத்தவர்கள் அத்தனை பேரும் உதவுவார்கள். சார் நான் வெளிநாடு போகலாமா? போகலாம். சார் வீசா கிடைக்குமா? கிடைக்கும். இங்கேயே எனக்கு ப்ரொமோஷன் வருமா? வரும். ஆனால் நீங்களா ஒரு சட்டத்திட்டத்தை வச்சுக்காதீங்க. எனக்கு இந்த 2-3 வருஷமாக எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை சார். நீங்கள் கூட சொன்னீங்க 2023ல 3 ராஜகிரகங்கள் மாறுது, நானே கோட்டீஸ்வரன் ஆயிடுவேன்னு. கை கேட்டுனது வாய் கேட்டலையே. ஏன்னா உங்களுக்கு அந்த ரிஷப ராசிக்கு அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு சரியா அமையல. குருவினுடைய பார்வை இப்போ எங்க இருக்கு, குரு மாறின பிறகு எங்க இருக்குன்னு பார்க்கணும். அந்த குரு யாரோட பார்க்கிறார் அப்படின்னா கேதுவோட ஞானகாரகனை பார்க்கிறார். ஞானத்தை தருவார், அந்த புத்தியை தருவார், சரியான நேரத்தில் சரியானபடி முடிவெடுக்கக்கூடிய அந்த புத்தியை தருவார், அந்த மனோ தைரியத்தையும் மனப்பக்குவத்தையும் தருவார். சார் எது எப்படி இருந்தாலும் இந்த சென்னையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மழை பெஞ்சது. எல்லாரும் 4வது ஃப்ளோரில் 5வது ஃப்ளோரில் இருந்தாங்க. யாருமே தைரியத்தை இழக்கலை. தைரியத்தை இழக்காம நான் நிச்சயமாக காப்பாற்றப்படுவேன், நான் நிச்சயமாக சாப்பிடுவேன் அப்படிங்கிற அந்த மனோதைரியத்தில் வந்து வெற்றி பெற்றாங்க. அந்த மாதிரி அந்த மனோதைரியம் இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Okay sir. Perungulam sir, நீங்க சொல்லுங்க, ரிஷப ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் என்ன சார்?
ரிஷபம் அப்படின்னு அந்த உருவமே வந்து பார்த்தோம்னா அது வந்து நந்தியினுடைய உருவம் தான். அதனால அவங்க வந்து பிரதோஷ பூஜையில நிறைய கலந்துக்கணும். பிரதோஷத்துக்குண்டான அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த ரிஷபம் அப்படிங்கிறது வெள்ளை நிறத்தை குறிக்கக்கூடிய ஒரு இது. அதனால மாப்பொடி வாங்கி கொடுக்கலாம், பால் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பரிகாரம்.
ஓகே.
வஸ்திர தானம் பண்ணணும். வெள்ளை நிற வஸ்திர தானங்கள் நிறைய பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். அது மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ இந்த குரு ராசிக்கு வந்ததுக்கப்புறம் 9ஆம் இடத்தை அப்போ பார்க்கும்போது கண்டிப்பாக தர்ம காரியங்கள் நிறைய பண்ணுவாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு இவ்வளவு நாளாக மனசு இருந்தது, செய்ய வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. இனிமேல் அந்த வாய்ப்பும் கைகூடி வரும்.
Okay sir. Sir நீங்க சொல்லுங்க சார், ரிஷப ராசிக்காரர்கள் என்ன மந்திரம் சொன்னால் அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் சார்?
ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் துவங்குகிற போது 7ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கார், 4ஆம் இடத்து சூரியனோட சேர்ந்திருக்கார். அப்போ இந்த வண்டி வாகன விபத்துக்கள் ஏற்படுறது, ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு பயம் வரும், வீட்டுக்காரர் வெளியே போகும்போது அவர் பத்திரமா போயிட்டு பத்திரமா திரும்பி வரணுமே அப்படின்னு. ஏன்னா கணவருக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிற ரிஷபராசி பெண்களுக்கு அப்படி இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். ஒரு நல்ல நண்பர் நினைச்சு பழகின்னு இருப்போம். இது தப்பு இல்லடா, இந்த காரியத்தை இன்னைக்கு செய்து பார்க்கலாமே அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொல்லுவார். அப்படியே ஒரு சின்ன பழக்கம் ஏற்படும். சின்ன தப்பான பழக்கம் இன்னைக்கு தானே நினைச்சிட்டு இருப்போம், அப்படியே அது கண்டினியூ ஆகும். அப்படி தவறான பழக்கங்கள், போதை பழக்கம், இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள இளைஞர்கள் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கே, அப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது மந்திரம் உண்டா அப்படின்னா, என்னைக்கு செவ்வாய் அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரோ, நம்ம ரெட்டிகாரு சொன்ன மாதிரி குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிற போது அவருடைய அமைப்பை நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர் இருக்கக்கூடிய ஸ்தானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் செவ்வாயுடைய வீடு. இப்போ முருகப்பெருமானை கெட்டியா பிடிச்சுக்கிறது ஒரு நல்ல பரிகாரம். அப்போ முருகப்பெருமானை கெட்டியா பிடிச்சுக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வேல் மாறல் அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேல்மாறலை படிச்சுட்டே இருக்கணும். ஏன்னா சார் இவ்வளவு பெரிய ஸ்லோகமா சொல்றேன், நாங்கள் எப்படி உட்காந்து டெய்லி படிக்கிறது? அப்போ எங்களுக்கு எளிமையான ஒரு மந்திரம் சொல்லுங்களேன் அப்படின்னா, வேலும் மயிலும் துணை. ரொம்ப எளிமையான அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் கோடிக்கணக்கான பேர். முருகனை நம்பியவர்கள் கைவிடப்படார். அப்போ வேலும் மயிலும் துணை அப்படின்னு ரிஷபராசிக்காரா ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்தத உடனே வீட்டில் விளக்கேற்றி வச்சு முருகப்பெருமானை வழிபட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தா இந்த ஆண்டு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் விலகி ரொம்ப நல்ல வருஷமா இருக்குமா.
ஓகே சார், ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.